பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலையில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி கிளை முன்பாக வங்கி ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டத்தையும் அறிவித்தனர். கோவை காந்திபுரம் பகுதியில் உள்ள இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி முன்பாக பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கோவை மாவட்ட வங்கி ஊழியர்கள் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தினை வங்கி ஊழியர்கள் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் கதிர்வேல் தலைமை தாங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் சிறந்த முறையில் வாடிக்கையாளர்கள் சேவை கொடுப்பதற்கு போதுமான ஊழியர்களை வங்கி நிர்வாகம் நியமனம் செய்ய வேண்டும், வாடிக்கையாளர்களின் வங்கி கட்டணங்களை குறைக்க வேண்டும், தற்காலிக ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், வாரத்தில் 5 நாட்கள் வேலை, பழைய ஓய்வூதியம், வங்கி செயல்பாடுகளில் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது, கிராஜுவிட்டி 25 லட்சமாக உயர்த்த வேண்டும், வங்கி பணியாளர்களுக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும், வங்கி ஊழியர் அதிகாரிகள் வங்கி இயக்குநர் பதவி நிரப்பப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மேலும் வரும் 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் நாடு தழுவிய வேலைநிறுத்தம் செய்ய உள்ளதாகவும் தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கோவை மாவட்ட வங்கி ஊழியர் சங்க பொதுச் செயலாளர் சையது இப்ராஹிம், அகில இந்திய வங்கி அதிகாரிகள் கூட்டமைப்பின் தலைவர் ஆனந்தன், வங்கி ஊழியர்கள் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் செந்தில்குமார், அகில இந்திய வங்கி அதிகாரிகள் சங்க தலைவர் சசிதரன், இந்திய வங்கி ஊழியர்கள் சம்மேளனத்தின் தலைவர் மகேஸ்வரன், இந்திய தேசிய வங்கி அதிகாரிகள் கூட்டமைப்பின் தலைவர் தியாகராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர் என்பது குறிப்பிடத்தக்கது.